மாதிரி பேசுகிறாங்க. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? ஹெல்ப்லைன் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாமா? உடனே கூகுளில் போய் நம்பர் சர்ச் பண்ணேன். நம்பர் இருந்துச்சா நான் கால் பண்ணுறதுக்கு எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. யோசிச்சுட்டு வேண்டாம். இருந்தாலும் எனக்கு வந்துட்டு ஒரு பழி வாங்குற எண்ணமும் இருக்குது. இருந்தாலும் என்னை அடிச்சுட்டு இவங்க ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் இவங்களுக்கெல்லாம். நம்ம எதுவுமே தப்பு பண்ணலை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அடிக்கடி சண்டை வரும், போகிறது சகஜம். தேவையில்லாமல் இவங்கள்ட்ட நம்ம அடி வாங்கணும்னு தலையெழுத்தா அப்படின்ட்டு இவங்களை சும்மா விடக்கூடாது. இவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஹஸ்பண்ட் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் வேலைக்கு போயிட்டுலேருந்து அங்கே வேலையை பார்க்க முடியல. வீட்டுக்கு ஃபோன் அடிச்சுட்டு உமா கிளம்பிட்டாளா, இல்லை எங்கேயாவது போயிட்டாளா, தனியாக போயிட்டாளா, போகாதீங்க போயிட்டாளா ஃபோன் அடிச்சுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டேன். அன்றைக்கி நான் ஃபுல்லாக நான் வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறதும் சாமி கும்பிட்றதும் எதுவுமே பண்ணலை. அவங்களும் எதுவுமே சொல்லலை. அம்மா மட்டும் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு. எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு 4 மணி வரை சாப்பிடாம இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க ஒரு 6 மணிக்கு, 6 மணிக்கு மேலே. அன்றைக்கி பகலில் ஃபுல்லாக நான் சாப்பிடல. டீ ஹஸ்பண்ட் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே டீ மட்டும் போட்டு கொடுத்தாங்க. அந்த டீ மட்டும் போட்டு குடித்தேன். அதுவும் சாப்பிடு சாப்பிடுன்னா அம்மா தான் வந்து ரொம்ப என்னை வற்புறுத்திட்டு இருந்தாங்க. எங்கள் அந்த அக்காவெல்லாம் வந்து என்னை கேட்க கூட இல்லை. அதுக்கப்புறம் 6 மணி போல் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்தாங்க. வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. சாரி கேட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. தெரியாது இப்படி நடந்து போச்சு அப்படின்ட்டு எனக்கு வேலையை பார்க்க தோணலை. தெரியாமல் வந்துட்டு இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சு. எங்கள் அப்பாட்ட தப்பு தான். எப்போ நீ இந்த நீ ஃபீல் பண்ணுற, நீ அப்போவே அடிச்சிருந்தப்பயே உங்கள் அப்பாட்ட நீ கேட்டிருந்திருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். எனக்கு அது எனக்கு அந்த வலியே தெரிஞ்சிருக்காது, அந்த அவமானமும் தெரிஞ்சிருக்காது. சரி நம்ம கூட நம்ம ஹஸ்பண்ட் இருக்கான்னா ஒரு தைரியமாக நான் இருந்திருப்பேன். நீ எதுவுமே நீ வந்துட்டு சொல்லவே இல்லை. இப்போ போயிட்டு இல்லை நான் எங்கள் அப்பாட்ட நான் சண்டை போட போகிறேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாட்ட பேசவே மாட்டாங்க, எதிர்த்து கூட பேச மாட்டாங்க. உங்கள் அப்பாக்கிட்ட அப்பா கூட நின்று மூஞ்சி கூட கொடுத்து பேச மாட்டாங்க. இல்லை எங்கள் அப்பாக்கிட்ட நான் வந்து சண்டை போட போகிறேன். என்ன சண்டை போட போகிறேன்? நீ உன்னை அடிச்சு எப்போ கேட்குற? அதான் பைத்தியமா நீ? உன்னை நான் அப்பயே யோசிக்கணும். நீ வேலை பார்த்துட்டு நீ யோசிச்சுட்டே இருந்தியா, இதுக்கு எப்போ கேட்கலாம், இவன் இப்போ இப்படி எப்படி அடிச்சாங்கன்னு கேட்கலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தியா? நீ கேட்காத, நீ கேட்குறதும் ஒன்று தான், நீ கேட்காம இருக்கிறதும் ஒன்று தான். நீ இதை பற்றி சண்டை போட வேணாம், நீ கேட்காத அப்படின்னேன். போயிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு சண்டை போட்டாங்க. இருப்புவா அப்பா கிட்ட போயிட்டு சண்டை போட்டாங்க. என்னால் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வேண்டாம், போய் எடுக்காத புவா போகுவா, எனக்காக நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சண்டை வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படின்னேன். எங்கே போகிற? உன்னெல்லாம் விட முடியாது, நீ வீட்டை விட்டு போயிட்டுனா எங்களுக்கு தான் அவமானம், வந்த மருமக வீட்டை விட்டு ஏமாற்றிட்டு போயிட்டு அந்த பையனை அப்படின்னு. அப்படி தெரியுதுல்ல, எதுக்கு இந்த மாதிரி உங்கள் அப்பா எதிர்த்து என் மேலே கை வைக்கலாமா சொல்லு? முறையா இது? உங்கள் ஊரில் இதெல்லாம் தெரியுமா? நாகரிகம் எல்லாம் பண்ணுறீங்க போகிறீங்க, இது வந்துட்டு ஒரு உங்களுக்கு தப்புன்னு தோணலை? இல்லை, என்னை எங்கள் அப்பா யாரையுமே அடித்தது கிடையாது. அப்போ தமிழ் பொண்ணுன்னா உங்களுக்கு வந்து இளிச்ச வாயா தெரிஞ்சு போச்சா? அதனால தான் போ போ கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரச்சனை அவங்க அப்பாட்ட போய் கேட்டு பெரிய பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னால் சண்டைன்னு இல்லை, கேட்கணும் தான். இது அப்போ தான் அவங்களுக்கு அடுத்தடுத்த டைம் சண்டை வரும்போது அவங்க வந்துட்டு எதுவும் கேட்க மாட்டாங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை நடக்கும் அப்படின்ட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. கேட்டு சண்டையாயிடுச்சு. ஏற்கனவே வந்துட்டு அவங்க அப்பா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். என்ன ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாருனாக்க, ஐயோ நம்ம அடிச்சிட்டோமேனு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அவங்க அம்மா வந்துட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு ரொம்ப அழுதுச்சு. சாமிக்கிட்ட உட்காந்து சாமி கும்பிட்றப்ப நான் பார்த்துட்டு போனேன். ரொம்ப அழுதுச்சு. எதனால அழுது? என்னை அடிச்சிட்டாங்க ரொம்ப வந்துட்டு இந்த மாதிரி பொண்ணை வந்துட்டு வீட்டு மகாலட்சுமியெல்லாம் நினைப்பாங்க நம்ம வீட்டில், அப்படி நம்ம மேலே அடிச்சிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அவங்க அம்மா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாவும் அப்படி தான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்ன எனக்கு வந்துட்டு நான் என்ன யோசிச்சுட்டே இருந்தேன்னாக்க, இல்லை இது போ அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கேன். இந்த இதை எடுக்கிறான், ஃபோனை எடுக்கிறான். ரொம்ப என்ன யோசிச்சுட்டே இருந்தேன்னாக்க, இல்லை இது வீட்டுக்கு போனால் இது வந்துட்டு எனக்கு ரொம்ப அவமானம் தாங்க, நீ தேடிக்கிட்ட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப கேவலமாகவும் கிண்டலமாகவும் பேசுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். சரி, இது நம்மளே வந்து பிரச்சனையை நம்ம வந்துட்டு எப்படி சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் யோசிச்சு பிரச்சனையை அன்றைக்கி ஃபுல்லாக அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லை, நம்ம எங்கேயுமே நம்ம போக வேண்டாம், ஊருக்கு போக வேண்டாம், இங்கே இருந்துக்கிட்டே இவங்களை நான் கண்டிப்பாக நான் பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னுட்டு எனக்கு ஒரு கெட்ட எண்ணம். என்னை இவங்க அடிச்சிட்டாங்க, இவங்க என்னை அடித்தாங்களே, இவங்களை கண்டிப்பாக நான் பழி வாங்குவேன், இவங்க என்னை அழுக வச்சாங்கல்ல, இவங்களை கண்டிப்பாக நான் அழுக வைக்காமல் விட மாட்டேன், இதுதான் தண்டனை இவங்களுக்கு, நான் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், நான் வேறு கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ இல்லை யார்கிட்டயோ சொல்லி பிரச்சனை பஞ்சாயத்து இதெல்லாம் பண்ண முடியாது, எதுவுமே இதெல்லாம் ஒன்றும் வேண்டியே இல்லை, நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன்னா, எனக்கு இதில் பூவாதான் ஆகுது, பூவாச்சும் அவங்கள நான் பழி வாங்க போகிறேன்ட்டு அவங்க அப்படின்னு நினச்சிட்டு பூவான்னா உசுரு. அவங்க தாத்தா ரொம்ப பிடிக்கும். பூவாவுக்கு ரொம்ப பாசமாக இருப்பான். அன்றைக்கி ஃபுல்லாக பூவாவை நான் தூக்கவே விடலை. பூவாவை நான் கொடுக்கவே இல்லை, தூக்கவே விடலை. பூவா தூக்கம் வந்தால் பூவா தூக்கிட்டு வந்துடுவேன். முகத்தையே பார்க்கல, யார்கிட்டையுமே கொடுக்கல. அவங்க அம்மாக்கிட்ட மட்டும் நான் கொடுப்பேன். அவங்க அம்மாவுமே அந்தளவுக்கு தூக்கலை, பூவாவை தூக்கிக்கலை. சாமி கும்பிட்றது வந்துட்டு நாங்கள் இருக்கிற ரூமில் தான் சாமி கும்பிடுவாங்க. சாமி அங்கே தான் இருக்குது. அவங்க வந்தாங்கன்னா வெளியில் போயிடுவேன். ஏன்னா பூவாவும் அவங்க தாத்தா கூட தான் சாமி கும்பிடுவான். வரும் அவங்க உள்ளே வரும்போது நான் வெளியில் போயிடுவேன். அதே மாதிரி தான் அவங்க எதுக்காப்புல பூவா தூக்க மாதிரி வர்ற மாதிரி தூக்கிட்டு போயிடுவேன். பூவாவை நான் 2 நாளாக மூஞ்சி கூட காட்டவே இல்லை, அப்படி வச்சுட்டு இருந்தேன். அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏற்கனவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாராம் என்னை அடிச்சுட்டேன்ட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டார். பூவா கொடுக்கல எனக்கு, பூவா அழுகுது, பூவா என்கிட்ட வர்றான், அந்த பொண்ணு எனக்கு கொடுக்க மாட்டேங்குது, தூக்கிட்டு தூக்கிட்டு போகுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பூவா. அதை வந்துட்டு ஒரு 3 நாள் வந்துட்டு ஃபோனை கொடுக்கல, அப்படியே யார் கூடவும் பேசலை. ஆனால் சமைச்சு கொடுப்பாங்க, நான் சாப்பிடுவேன். என்னை பிடிக்க அவங்களுக்கு நான் பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிட்டேன். அப்படி தான் நான் பண்ணுவேன். இஷ்டம் இருந்தால் வச்சுக்கட்டும், இல்லைன்னா என்னை வீட்டை விட்டு துரத்தி விடட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் காலையில் எழுந்திரிச்சி குளிக்க மாட்டேன், சாமி கும்பிட மாட்டேன். இப்போ ஈவினிங் டைம் தான் குளிப்பேன். என் இஷ்டப்படி தான் இருந்தேன். சாப்பிட்டுட்டு நம்ம உட்காந்து சாப்பிட்றோம்ல, அது இந்த பாயில் உட்காந்து கீழே தான் உட்காந்து சாப்பிடணும். பெஞ்சில் இதில் கட்டில் உட்காந்து சாப்பிடக்கூடாது. நான் இருக்காங்கன்னே அவங்க அப்பா வர்றப்ப கட்டில் உட்காந்து தான் சாப்பிடுவேன். அவங்க அம்மா பார்க்குறவங்க கட்டில் உட்காந்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்துட்டு கீழே சாப்பிட்டா சாப்பிட்ட இடத்த வந்து தண்ணி ஊற்றி துடைக்கணும். அதெல்லாம் துடைக்காம செஞ்சுட்டு துடைக்கவே மாட்டேன். நான் மட்டும் போயிட்டே இருந்தேன். நான் செய்யலைனாலும் அவங்க வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. ஐயோ எனக்கு இதுவுமே இன்னும் கஷ்டம். அம்மா வந்து துடைக்கிறாங்க, அவங்க பாவம், அவங்க வயசானவங்க, அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அவங்க பண்ணுறாங்களேன்ட்டு எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலுமே நான் வந்துட்டு அதை நான் பண்ணலை. பிடிக்கலையா என்னை அனுப்பிவிடு, அவங்கள்ட்ட எனக்கு பிடிக்கல இல்லையா என்னை அனுப்பி விட்ருங்க, என் பூவா கொடுத்துருங்கன்ட்டு நான் போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். ஆனால் பூவா நான் யாருக்கும் உங்கள் அப்பாவுக்கும் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். பூவா தூக்கக்கூடாது யாரும், பூவாவுக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்ட்டே இருந்தேன். சரி, வீட்டில் வந்துட்டு இதுமாரி கிச்சன் ரூமில் வந்துட்டு ஒரு சாமி இருக்குது. அது என்ன சாமிலாம் எனக்கு தெரியாது. அம்மா வச்சு டெய்லியும் கும்பிடுவாங்க. தண்ணி வச்சு பூ வச்சு கும்பிடுவாங்க. நான் வந்துட்டு அந்த அந்த இடத்துக்கு போகவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அங்கே தான் போய் வேணும்னே போய் நின்றுட்டு இருப்பேன். கிச்சன் ரூமில் எதுக்கு சாமி ரூம் சாமி ரூம் கும்பிட கிச்சன் ரூமில் கும்பிட்றீங்கன்ட்டு நான் இன்றைக்கி வந்து எனக்கு முட்டை வேணும், நான் ஆம்லேட் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, எனக்கு முட்டை வேணும், நான் முட்டை போட்டு நான் ஆம்லேட் சாப்பிடணும், போய் முட்டை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவேன். அப்படின்னு சமைச்சு சாப்பிடுவேன். வீட்டுக்குள்ளேயே வச்சு சமைச்சு சாப்பிட்டேன். அவங்க அண்ணன் வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப பொறுமையாகவே போகிறாங்க. நம்ம எது பண்ணுனாலும் நம்ம அவங்களுக்கு ஆப்போசிட் பண்ணாலும் அப்படியே பொறுமையாக போய்கிட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட எனக்கு எதுவுமே சண்டை போட, அவங்க வீட்டில் யாரும் சண்டை போட மாட்டாங்க. அவங்க அப்பா வந்துட்டு சண்டை போட்டால் அடித்தாங்கன்னா எங்கள் ரெண்டு பேரும் சண்டை நடந்துட்டு இருக்கக்குள்ள அவங்க பார்த்துட்டு நான் பெரிய ரவுடித்தனம் பண்ணுறேன்னு நினச்சிட்டு என்ன அடித்தாங்களா என்னன்னு தெரியல.
தப்பு என் மேலே தான் இருக்குது. அவங்க அப்பா அம்மாவுக்கு முன்னாடி நம்ம அடிக்கக்கூடாது, அவங்க பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் மனசு. அதுக்கப்புறம் தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், நம்ம அடிச்சிருக்கக்கூடாது அவங்களுக்கு முன்னாடின்ட்டு. அது எனக்கு தெரியலை. நான் இப்போல்லாம் ரொம்ப நான் வந்து ஃபீல் பண்ணி ரொம்ப திருந்திட்டேன். அங்கே போயிட்டு ரொம்ப திமிராக தான் இருந்தேன். ஊர்லேயே நான் அப்படி தான் இருந்தேன். போகிற இடமும் எனக்கு அதே பழகிடுச்சு. திமிராக தான் இருந்தேன். ஆனால் எல்லாருமே நல்லவங்க தாங்க. நான் யாரையுமே என்னை அடித்தாலும் எனக்கு வந்துட்டு நான் குறை சொல்லவே இல்லை. என் தப்பு பிரச்சனை என்னால் தான் உருவானுச்சு. அவங்க ஃபீல் பண்ணாங்க. எனக்கு உண்மையில் என் மனசு மாறிடுச்சு. அவங்க ஃபீல் பண்ணோடனே என்ன எப்படின்னாக்க எனக்கு அதை மாதிரி இப்படி பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு 3 நாள் வரையிலும். பூவா தூக்க விடலை. அவங்களுக்கு எனக்கு பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிட்டேன். அவங்க அம்மா போய் திட்டிகிட்டு தான் இருந்தாங்க, இப்படி பண்ணுறா அப்படி இப்படி பண்ண. சரி அவங்க இஷ்டத்துலேயே விட்ருங்க, அந்த பொண்ணு இஷ்டத்துலேயே, நீங்கள் எதுவும் தலையிடாதீங்க, எதுவும் சொல்லாதீங்க, அந்த பொண்ணு கோச்சிட்டு வீட்டுக்கு போயிடும் அப்படி இப்படின்ட்டு சொன்னாங்க. நான் வந்துட்டு அப்படியே தான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஒரு 3 நாள் ஒரு ராஜா ஃபெஸ்டிவல்னு நினைக்கிறேன் வந்துருந்துச்சு ஊரில். அந்த ஃபெஸ்டிவலுக்கு பூவாக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க அவங்க தாத்தா. நான் வந்துட்டு எதையுமே கொடுக்கக்கூடாது, பூவாக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எதையுமே வாங்கக்கூடாது அப்படின்னேன். அன்றைக்கி வந்துட்டு எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்குவாங்க பெரியவங்கள்ட்ட எல்லாம். அந்த மாதிரி இருக்கக்குள்ளே ரொம்ப அழுதாங்க அன்றைக்கி ஃபுல்லாகவே. நான் நினச்சேன், அவங்க அப்பா அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் நினச்சேன், ஒரு நல்ல நாள் தானே இன்றைக்கி, யாரையுமே நம்ம அழுக விடக்கூடாது, அழுதுகிட்ருக்குறாங்களே நம்மளால தானே, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு ஆண்டி வந்து எதுக்கு இப்படி அழுக விடுறாங்க, அந்த பொண்ணு எதுக்கு பூவா தூக்க விட மாட்டேங்குது, அழுக விடுறது நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட. நான் பிடிச்சி சண்டை போட்டு விட்டேன். எப்படி சண்டை போட்டு விட்டேன்னாக்க, நான் அன்றைக்கி என்னை அடிக்கும்போது நான் அழுதுகிட்டு இருக்கேன்னு எத்தனை பேர் வேடிக்கை பார்த்தீங்க? யாராவது எனக்கு வந்துட்டு ஒரு ஆறுதலுக்காக 2 வார்த்தை நீங்கள் சரி விடு, அப்பா தானே அடித்தாங்க, நீ ஃபீல் பண்ணாத, நீ இரு அப்படின்ட்டு யாராவது ஒரு சொல்லியிருந்தாக்க எனக்கு கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். அவங்க அழுகக்குள்ள மட்டும் நீங்கள் வந்து வர்றீங்க. இப்போ நான் அழுகிறதுக்கு மட்டும் என்னை எல்லோரும் வேடிக்கை பார்த்தீங்கல்ல, அழுகட்டும், நானும் தர முடியாது, பூவா கொடுக்க மாட்டேன், பூவா தொடக்கூட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் எதை பற்றி பேசலை. ம் ம் சரிம்மா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபெஸ்ட்டு அன்றைக்கி நான்லாம் நான் நல்லா ஜாலி. அப்பா வந்துருச்சு. நான் என்ன, எனக்கு அன்றைக்கி வந்துட்டு நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணணும், நல்ல நாளாக இருந்தாலும் நான் கோயிலுக்கு போனேன். புது சேரீ கட்டினா பூவாவுக்கு வந்து புது ட்ரெஸ் எடுத்தாங்க. இப்போ எல்லாமே நல்லா தான் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சாங்க வீட்டில், எல்லாமே நல்லபடியாக தான் போணுச்சு. அவங்க அப்பா மட்டும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு ஒரு நல்ல நாள் அதுவுமா நம்ம வந்துட்டு அவங்கள ஃபீல் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாமி கும்பிட இருமா, சாமி கும்பிட உள்ளே வந்தாங்க. நான் வெளியில் போகலை, பூவா தூக்கிட்டு அவங்க பூவா வந்துட்டு வெளியில் உள்ளே வந்தாங்களே அந்த அப்பா, நான் வந்துட்டு அவங்க பார்த்தாலுமே ரொம்ப மனசு கண்ணு கலங்கிட்டே இருந்துச்சு. சரி, என் மேலே அந்த அப்பா ரொம்ப பாசமாக தான் இருப்பாங்க. என்கிட்ட வந்து கிண்டல் கிண்டலாக பேசுவாங்க. கிண்டலாக பேசுகிறதுனாக்கா வந்துட்டு ஒடிசாவில் பேசினா எனக்கு புரியாது. அவங்க வந்துட்டு டியூஷன் எடுப்பாங்க. எல்லாம் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது அவங்களுக்கு, நல்லா இங்கிலீஷில் பேசுவாங்க. எனக்கு சும்மா எனக்கு அந்தளவுக்குலாம் இங்கிலீஷ் வராது. அவங்க எனக்கு வந்துட்டு இங்கிலீஷில் பேசுவாங்க. எனக்கு அந்த ஃபுல்லாக இந்த வாக்கியமாக பேசுவாங்க. அந்த மாதிரி எனக்கு பேச தெரியாது. அவங்க அந்த மாதிரி பேசும்போது எனக்கு வந்துட்டு ரொம்ப தடுமாறுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு பேசும்போது கண்டுபிடிச்சி கிண்டல் பண்ணுவாங்க என்னைய. சரி, கிண்டல் பண்ணி நல்லா ஜாலியாக தான் பேசுவாங்க. அவங்க அடித்தது தான் என்னால் ஏற்றுக்க முடியல. என்னால் பூவா வந்துட்டு வந்தாங்க உள்ளே சாமி கும்பிட்றதுக்கு. சரி, நான் வந்துட்டு பூவா வந்துட்டு கொண்டு போய் அவங்க காலடியில் கொண்டு போய் போட்டேன் பூவாவை. ஏன்னா அன்றைக்கி எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும், அவங்க ஆசீர்வாதம் இருக்கிறதுக்கு தான் பூவா நல்லா இருக்கணும்ல. அதனால் அவங்க காலடியில் கொண்டு போய் போட்டேன்னா அவங்களுக்கு இன்னும் அழுக தாங்க முடியல. கண்ணை தொடச்சிட்டு ஓடிட்டாங்க. பூவாவை தூக்கவே இல்லை, சாமி கும்பிட கூட இல்லை, சாமி கும்பிடலை, ஓடிட்டாங்க. ஐயோ என்னடா இப்போ என்ன நான் காலடியில் போட்ட உடனேயே அவங்க எல்லாருமே அவங்க அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அவங்க அன்னைக்கு எல்லாருமே ஃபேமிலி சந்தோஷப்பட்டுச்சு உண்மையாக. நான் வந்து பூவா உங்கள் பாப்பாட்ட கொடுத்ததுனால எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. சரி, நமக்கு எதுக்கு இந்த கோபம் அது இதுன்னுட்டு நம்ம பிரச்சனையை முடிஞ்ச அளவுக்கு நம்மளே நம்ம பிரச்சனையை நம்ம முடிச்சுக்கலாம். வெளியில் சொல்லி அது ஒன்றும் இந்த பிரச்சனை பெருசு பெருசு ஊதி பெருசாக்கலாம். இருந்தாலும் அதை நான் பண்ணலை. எனக்கு தப்பு என் மேலே இருக்க, அடித்தது வந்து அதை விட தப்பு, அது கடவுள் பார்த்துக்குவாங்க. யாருமே பொம்பளை பிள்ளை கை நீட்டினா அது கண்டிப்பாக அது பாவம். அந்த தண்டனை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க. என்னால் முடிஞ்சதை நான் வந்துட்டு பண்ணினேன். இருந்தாலும் என் மனசு கேட்கல. அவங்க அழுதுகிட்டு இருக்கக்குள்ளே நம்ம என் மனசு கேட்கல. கொடுத்தோன்னே அவங்க பூவா தூக்கிட்டு ரொம்ப கொஞ்சிட்டு இருந்தாங்க. எவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு, சரி நம்ம இப்படியே நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டு நம்ம இருந்துக்கலாம், இங்கேயே இருந்துக்கலாம். நம்ம ஊரில் போய் நம்ம வந்துட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் ஹிந்திக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு போனால் இப்படி ஆகிட்டா, அடித்து கொன்னுட்டா கொன்னுடுவாங்க அப்படின்னு சும்மாவே பயமுறுத்துறாங்க ஊரில். அதனால தான் சரி வேண்டாம் அந்த பிரச்சனையை நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இனி எந்த பிரச்சனை நடந்தாலும் நானே பார்த்து நானே தீர்த்துக்கிடுவேன். எங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனைனாலும் நான் தான் சண்டை, நானே சொல்கிறேனே, நான் தான் சண்டை போடுவேன், நான் தான் கத்துவேன், நான் தான் அதை நானே முடிச்சுக்கிடுவேன். அவங்க அமைதியாக இருந்துட்டு சாதிச்சிடுறாங்க. நான் அமைதியாக என்னால் தப்பு பண்ணேன்னா என்னால் பொறுத்துக்க முடிய மாட்டேங்குது. அதை தான் எனக்குள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. என்னால் வந்துட்டு அது வந்து அமைதியாக போக தெரிய மாட்டேங்குது. இப்போ போக போக நான் வந்துட்டு ஓரளவுக்கு பழகிட்டேன். புவா பொறுத்ததுலேருந்து, ஏன்னா எல்லாமே புவாக்காண்டி தான் நம்ம இனிமேல் அப்படின்ட்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒடிசா போட்ட வீடியோவுக்காக எனக்கு தப்பான கமெண்ட்டெல்லாம் நிறையா வந்துருந்துச்சு. நான் வந்து கமெண்ட்டை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அது வந்துட்டு மேக்ஸிமம் நானே ஒரு வீடியோ பார்க்குறேன்னா நான் அந்த கமெண்ட்டை தான் பார்ப்பேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட்டை படிச்சுட்டு தான் அந்த வீடியோ பார்ப்பேன். ஏன்னா அந்த வீடியோ அதில் எப்படி எப்படி பேசுகிறாங்க, அந்த எப்படி வீடியோ நல்லா இருக்குது, எந்த மாதிரிலாம் வார்த்தை விடுறாங்கன்னு பார்த்துட்டு தான் நம்ம அதேமாரியே எனக்கு வந்துட்டு தப்பாக பேசியிருந்தாங்க. ரொம்ப தமிழ்நாட்டையே வந்துட்டு கேவலப்படுத்திட்டு போட்டா, அசிங்கப்படுத்திட்டு போட்டா, தமிழ் பொண்ணா நீ அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பேசினாங்க. நீ ஒடிசா நீ போய் மற்ற பொண்ணுங்களாம் நீ கெடுக்காத அப்படி இப்படின்ட்டு நிறையா பேசினாங்க. சரி நம்ம அவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு விட்டுட்டு வர போகிறது கிடையாது. இல்லைம்மா இல்லைம்மா, வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். நான் வந்துட்டு என்ன சொல்ல வர்றதுன்னா, நம்ம வந்துட்டு நம்ம நமக்கு வந்துட்டு இந்த உசுறு நிரந்தரம் கிடையாது. நமக்கு 6லேயும் சாவு 60லேயும் சாவு, எப்போனாலும் உயிர் போயிடும். உயிர் நம்ம வந்து வாழ்கிறதே நம்ம வந்துட்டு ஒரு ஆட்டோமேட்டிக் தான், ஆட்டோமேட்டிக் தான் இது. நம்ம கையில் இல்லை. நம்ம வாழ்கிறது சாவுறது நம்ம கையில் இல்லை. நம்ம உசுறு இன்னைக்கு நான் பேசுகிறேன், நாளைக்கு இருப்பானானே தெரியாது. அப்படி இருக்குது இந்த சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு உண்மையில். அப்படி இருக்கிறப்ப நான் தமிழச்சி, நான் தமிழன்டா, நான் வீர தமிழன்டா, இதெல்லாம் எதுக்கு? போகும்போது நம்ம வந்து தமிழ்நாடுன்னு வச்சு தமிழெல்லாம் கூட வர போகிறது கிடையாது. எல்லாருமே ஒத்துமையாக இந்தியா ஒடிசாலாம் எதில் இருக்குது? இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது. நம்மளும் இந்தியாவுக்குள்ளே தானே இருக்கிறோம். எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறதுல என்ன? ஹிந்திக்கார பையன் கேவலமாக வந்து வடக்கன்ஸு வடக்கி இப்படி கேவலமாக அவங்க வந்துட்டு வளர்ச்சி வந்துட்டான். நல்லா இருக்கா? தெரியுதான்னு தெரியல, மழை பெய்யுது. பையனும் வந்துட்டான். மழை பெஞ்சிட்டு தெரியாமல் நான் மட்டும் உள்ளார உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அது வந்துட்டு திட்டுனாங்க, காது கேட்கலையா அப்படின்ட்டு. வா ஏ இடி இடிக்குதுடா, ஏ இடி இடிக்குதுடா, அங்கே இருக்கிற சப்பல் மட்டும் இங்கே எடுத்து வச்சுறேன். எட்டி எட்டி மழை வந்துருச்சு, அதனால தான் நான் வெளியில் போயிட்டேன். பையனும் வந்துட்டான் வேலை முடிச்சுட்டு. அதுதான் தயவுசெய்து தப்பான கமெண்ட் யாரும் பண்ணாதீங்க. அவங்கவுங்க லைஃப்பில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. தப்பான கமெண்ட் போட்டாங்கல்ல, அவங்க லைஃப் அவங்க ஃபேமிலியை ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நம்ம கமெண்ட் போடுறாங்க. அவங்கவுங்க ஃபேமிலி பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்கள்ட்ட நம்ம வந்துட்டு எப்படி மற்றவங்களுக்கு நம்ம வந்துட்டு அட்வைஸ் பண்ணலாம். என்ன பேச வந்தேனே மறந்துட்டேன். அதுக்குள்ளேயே வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க, பூவை தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி, அதுமாரி நீங்கள் தப்பாக யாரும் பேசாதீங்க. தமிழ்நாடு எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு தமிழை பற்றி நான் பேசவே கிடையாது. நான் வந்துட்டு ரெண்டுமே நான் பொதுவாக தான் பேசினேன். ஒடிசாவை பற்றி, ஒடிசாவில் என்ன நடக்கிறதுங்கிறத நான் பேசினேன். அதேமாதிரி தமிழ்நாட்டிலையும் என்ன நடக்கிறதும் உங்களுக்கு தெரியும். நம்ம சொல்கிறதுல வந்துட்டு கோவம் எதுக்கு வரணும்? கோவம்னா எதுக்கு வருது உங்களுக்கெல்லாம் கோவம்? தமிழ்நாட்டில் நடக்கிறது தானே நான் சொன்னேன். அதுவும் தப்பாகவும் நான் சொல்ல கிடையாது. அப்படி தப்பாக பேசுங்க, நான் தமிழ்நாட்டை மானத்தை வாங்கிட்டு போயிட்டேன் அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பேசுகிறாங்க. தமிழ்நாடு உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இப்படி பேசுறது தமிழ்நாடு உங்களுக்கு வந்துட்டு அவார்டு கொடுக்க போகிறது கிடையாது. சரியா? உங்கள் ஃபேமிலியை நீங்கள் பாருங்கள். அவங்கவுங்க பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. சரி, அதெல்லாம் அதை ஃபஸ்ட்டு அது நம்ம தமிழ்நாடு பெஸ்ட்டு தாங்க. எல்லாத்துலேயுமே நம்ம தமிழ்நாடு பெஸ்ட்டு. இந்தியாவில் 2வது இடமா இருக்குது நம்ம தமிழ்நாடு வளர்ச்சியில். சரியா? ரொம்ப ரொம்ப நல்ல ஊர், நல்ல நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்குது. அந்த ஊரில் உண்மையில வளர்ச்சி இல்லாத, எங்கள் ஊரில் ரொம்ப பாவப்பட்ட ஊர் தான், வளர்ச்சி இல்லாத ஊர் தான். அதுக்காக ரொம்ப கேவலப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. கஷ்டத்துக்காக வேலைக்கு வர்றாங்க, வேலை பார்த்துட்டு போகட்டும். நம்ம தமிழ்நாடு வேலை கொடுக்குறது அது ஒரு பெருமை தான் தமிழ்நாட்டுக்கு. அதனால் வந்துட்டு நம்ம யாருமே நம்ம கேவலமாக பேசுகிறது. வடக்கன்ஸு வடக்கி என்ன கூட எங்கள் ஊரில் ஹிந்திக்காரின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஹிந்திக்காரி இல்லை, நான் ஒடியாக்காரின்னு சொல்லிட்டு போவேன். உண்மையில் ஹிந்தி வந்து கிடையாது, நான் ஒடியா அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஹிந்தி நம்ம தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி சப்ஜெக்ட் கொண்டுட்டு வர போகிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழ்நாடு ஹிந்தியாக மாறப்போகுது. அப்போ இப்படி சொல்கிற ஒரு விளையாட்டாக தான் நான் சொல்கிறேன். இப்படி சொல்கிறது கூட உங்களுக்குலாம் கோவம் வந்துட போகுது. நான் வந்து சீரியஸாக பேசுகிறேன், நான் ஒரு விளையாட்டாக தான் பேசுகிறேன். நம்ம தமிழ்நாடு என்றைக்கும் நான் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். தமிழ்நாடு தமிழ்நாடாகவே இருந்துட்டு போகட்டும், மாற வேண்டாம் எதுக்காகவும். அதனால் நீங்கள் அப்படி ஏதாவது நீங்கள் வந்துட்டு நான் தமிழன்டா, நான் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் உசுரே கொடுப்பேன்டா அப்படி இப்படின்னு நீங்கள் ரொம்ப குரல் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா, நம்ம தமிழர்கள் வந்து வெளிநாட்டில் வந்து ரொம்ப சவுதி, துபாய், மலேசியா இந்த மாதிரி ஊர்லலாம் நம்ம தமிழர்களை வந்துட்டு ரொம்ப அடிமைப்படுத்துகிறாங்க. நம்ம கஷ்டத்துக்கு நம்ம தமிழ்நாடு வந்துட்டு அங்கே போய் இருப்புவா வேலை பார்க்குறாங்க தமிழர்கள். அங்கே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்கள எல்லாரையுமே அடிமைப்படுத்தி வச்சுருக்குறாங்க அந்த நாடு. அந்த நாட்டுக்கிட்ட போய் குரல் கொடுங்க, சரியா? எப்படியும் அங்கே இருக்கிற நம்ம தமிழர்களை மீட்டுட்டு வாங்க, அது போதும். நம்ம தமிழர்களுக்கு அவ்வளோ நீங்கள் ரொம்ப ஒரு ஆவேசமாக நீங்கள் இப்படி இருக்கிறதா இருந்திருந்தால் அங்கே நம்ம தமிழர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள போய் நீங்கள் மீட்டுட்டு வாங்க. அதை விட்டுட்டு வந்துட்டு எங்கள் சும்மா பாவப்பட்ட ஊர் எங்கள் ஊரெலாம் உண்மையில். அந்த ஊரை தப்பாக பேசி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள்? ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. அங்கே போய் குரல் கொடுத்தாலும் கொடுப்பீங்களா நீங்கள்? அந்த நாட்டில் போயிட்டு நீங்கள் நம்ம இந்திய நாடு இந்திய நாடுன்னு மட்டும் சொல்லுங்கள், தமிழ்நாடுன்னு பிரிக்காதீங்க அதில். நம்ம இந்தியாவுக்குள்ளே தானே இருக்கிறோம். நம்ம அதனால் நம்ம இந்தியன் என்கிறதுன்னு பெருமை கொள்கிறேன்னு சொல்லுங்கள். நான் தமிழ் என்றாலுமே அதை பிரிக்காதீங்க, சரியா? எல்லாருமே ஒன்று தான். பூவா வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். தப்பாக இந்த மாதிரி ஏதாவது இது கூட நம்ம தப்பாக தான் கமெண்ட் போடுவாங்க நான் பேசுகிறதுக்கு. எங்களுக்கு வேலை இல்லாமல் பேசுகிறாங்க நாங்களும். சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கட்டுமே. எனக்கு கொடுத்த கமெண்ட்டில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஒடிசாவில் ஒடிசாவில் இருந்தால் தான் கஷ்டம் தெரியும்னு சொன்னீங்க. அதுக்காக தான் நான் இதை பற்றி பேசுகிற நிலைமை ஆயிடுச்சு. இதில் யாரையாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. தமிழ்நாட்டை பற்றி தப்பாக பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.